ஆயிரம் செவிகள் திறக்கும், ஆயிரம் கண்கள் விழிக்கும், ஒரே அணு அசைய ஆயிரம் கதைகள் பிறக்கும்.
அக்டோபர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு சுழல் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
சின்னையா வாங்கி கொடுத்தாரு. எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
ஏய் துர்கா, துர்கா,
துர்கா,
ஏய் துர்காமா, துர்கா, ஐயோ துர்கா,
துர்கா, துர்கா,
துர்காமா, அசோக், அசோக், ஏதாவது பண்ணுடா. துர்கா,
சின்னையா,
துர்கா,
சின்னையா.
துர்கா, என்ன முகூர்த்த புடவைய கையில வச்சுக்கிட்டு அதையே பார்த்துட்டு இருக்க?
கௌரி, இப்போல்லாம் எனக்கு பின்னாடி நடக்க போறது முன்னாடி தோணுதுன்னு சொன்னல. சின்னையா கூட அவரு விரல புடிச்சுக்கிட்டு அக்னி குண்டத்தை சுத்தி வரப்போ இந்த புடவையில நெருப்பு புடிச்சு என் உடம்பெல்லாம் பத்தி எரியற மாதிரி இப்ப எனக்கு தோணுச்சு.
அப்படியா?
ஆமா கௌரி, இப்படி ஒண்ணு தோணுச்சுன்னா அது கண்டிப்பா அப்படியே நடந்துரும். சத்யாக்கா விஷயத்துல ஒரு தடவை இல்ல, மூணு தடவை நடக்க போற ஆபத்தை எனக்கு முன்னாடி காட்டி கொடுத்திருக்கு.
அப்படின்னா இதை நாம சாதாரணமா எடுத்துக்க கூடாது துர்கா. இப்போ என்ன பண்றது?
அதான் எனக்கும் புரியல. சின்னையா எடுத்து கொடுத்த புடவை இது. இத கட்டலனா அவர் மனசு கஷ்டப்படும்.